Hi friends, welcome to Kavitalk. Singapore Airlines S Q three two one லண்டன்லேருந்து டைரக்டாக singapore வர flight மே இருபத்தி ஒன்றாம் தேதி ஒரு கடுமையான டர்புலன்ஸ்ல சிக்குது. அந்த flightல இருநூத்தி பதினோரு பயணிகளும் பதினெட்டு விமான சிப்பந்திகளும் இருந்ததா சொல்றாங்க. அந்த flight இந்த டர்புலன்ஸ்னால அவசரமா பேங்காக்ல தரையிறக்கி இருக்காங்க சொல்றாங்க. இதுல பிரிட்டிஷ் நாட்டை சேர்ந்த எழுபத்தி மூணு வயது ஆடவர் ஒருத்தர் இறந்திருக்கிறதா சொல்றாங்க. ஏழு பேர் ஐசியூல அட்மிட் ஆயிருக்காங்களாம். பதினெட்டு பேர்கிட்ட சாதாரண காயங்களோட ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறதா சொல்றாங்க. இது மிகவும் அதிர்ச்சியான ஒரு செய்தி. இந்த நேரத்துல இறந்தவருக்காக நம்ம அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறதோட மற்றவர்களுக்காக நம்ம வேண்டுதல்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே அதே சமயத்துல இத்தனை பயணிகளை இந்த ஆபத்துல இருந்து பத்திரமா மீட்டுக்கிட்டு வந்த அந்த பைலட் அவங்களுக்கும் ஏர் குரூக்கும் நம்ம நன்றியும் சொல்லலாம். டர்புலன்ஸ்னா என்ன? விமான பயணங்கள்ல இந்த turbulence எப்பயுமே இருக்குமா? இது நமக்கு பாதுகாப்பானதா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னோட விமான பயண அனுபவங்கள்ல இருந்து அதை நம்ம உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். turbulence அப்படின்னா என்ன அப்படின்னா, காற்றழுத்த தாழ்வு நிலைனால நம்ம மேகமூட்டங்கள் கடுமையான திக் கிளவுட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மேகமூட்டங்களுக்குள்ளார விமானம் போகும் பொழுது அந்த இடத்துல விமானத்துல ஒரு ஷேக்கிங் இருக்கிறத நம்ம ஃபீல் பண்ண முடியும். ஆனா அது வந்து இப்போ ரொம்ப நேரம்லாம் இருக்காது, சில நொடிகள் தான், சில ஃபியூ செகண்ட்ஸ் தான் இது வந்து அக்கர் ஆகும். ஸோ விமான பயணத்தில் இதை தவிர்க்க முடியுமானா முடியாது. ஏன்னா அது இயற்கை. எப்போ எந்த மாதிரி எந்த சூழல்ல மேகக்கூட்டங்கள் எப்படி இருக்கும், அந்த flight போகிற வழி எப்படி இருக்கும், அப்போ மேகக்கூட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி நேரங்கள்ல விமான பயணங்கள்ல நம்மளை நம்ம பாதுகாக்க முடியும். எப்படின்னா, at all times seat belt நம்ம போட்டிருக்கிறது நல்லது. நம்ம எப்போ விமானத்துலேருந்து இறங்குறோமோ, flight லேண்ட் ஆகி ரன்வேல வந்து ஸ்டாப் ஆகிற வரைக்கும் நம்மளோட சீட் பெல்ட்டை போட்டிருக்கிறது நம்மளோட ஓன் சேஃப்டிக்கு ரொம்பவே நல்லது.
விமானத்துல
சம்டைம்ஸ் நம்ம ரெஸ்ட் ரூம்க்கு எந்திரிச்சு போகிறோமா, அந்த மாதிரி நேரங்களில் மட்டும் கழட்டிட்டு வந்த உடனே திரும்ப போட்டுக்கிறது நம்மளோட சேஃப்டிக்கு நல்லது. எப்பயுமே இந்த மாதிரி turbulence வரும் பொழுது இந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க.
இந்த மாதிரி
விமானம் வந்து ட்ரெயின் மாதிரி நம்ம அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்க வேலையெல்லாம் கிடையாது. உட்காந்த இடத்துல தான் இருக்க போகிறோம், கால் நீட்டி படுத்து தூங்க போகிறதும் கிடையாது. ஸோ சேர்ல உட்காந்துருக்க மாதிரி பொசிஷன்ல இருக்கும் பொழுது அந்த சீட் பெல்ட் போட்டிருக்கிறதுல ஒரு தவறும் இல்லை.
இந்த
அதனால ஆக்சிடென்ட்ல கூட நீங்க பாத்தீங்கன்னா சீட் பெல்ட் போட்டிருந்தவங்க பெரும்பாலான பெரும்பாலானவங்க சேஃபாவே இருந்திருக்காங்க.
எப்பயுமே எங்க
விமான பயணத்துல turbulence வரும் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் வரும் பொழுது ஒரு நாலஞ்சு செகண்ட் ஒரு பத்து செகண்ட் பார்த்தீங்கன்னா லேசாக ஒரு ஷேக்கிங் நம்ம ஃபீல் பண்ணுவோம், ஒரு பயம் இருக்கும். ஸோ நம்ம உடனே வந்து எல்லாருமே அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே சீட் பெல்ட் எடுத்து போட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் அது நார்மல் ஆகிடும். ஆனால் விமான பயணங்கள் இப்போ ரொம்ப சாதாரணமாயிருச்சு. turbulence வரதை நம்ம தவிர்க்க முடியாது. ஆனால் அந்த நேரத்தில் நம்மளை தற்காத்துக்க முடியும். விமான பயணத்தில் எப்பொழுதுமே சீட் பெல்ட்டை போட்டே இருங்க, அது நம்மளுடைய ஓன் சேஃப்டிக்கு நல்லது. நீங்கள் விமானத்தில் பயணம் பொழுது இந்த மாதிரி turbulence எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருந்துச்சுன்னா கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். நன்றி.